வணக்கம், ஸ்ரீ நம. பெண்கள் தன்னுடைய கணவருக்காகவும், தன்னுடைய குடும்பத்துக்காகவும், தன்னுடைய முன்னோர்களுக்காகவும், தன்னுடைய தாய் தகப்பனுக்காகவும், தன்னுடைய சகோதரர்களுக்காகவும் விரதம் இருப்பாங்க. எந்த விதமான பொறாமையும் இல்லாமல், மனசில் எந்த விதமான அழுக்கும் இல்லாமல் விரதம் இருப்பாங்க. பெண்கள் அனைவருமே சக்தியின் அம்சம் இல்லைங்களா? தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கணவன் வீடாகட்டும், தன்னுடைய தாய் தகப்பன் வீடாகட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஏன்னா தூய்மையான மனசு இருக்கிறவங்க. எப்போதுமே நெற்றி நிறைய மஞ்சள் குங்குமம் விபூதி வச்சிருக்கணும், மங்களகரமாக இருக்கணும். ஏன்னா அப்படி இருக்கும்போது தன்னை சுற்றி ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி அவங்கள பாதிக்காது. எதிர்மறை சக்திகள் ஓடிரும். இவங்களை பார்த்த உடனே அந்த எதிர்மறை சக்திகளானது ஓடிரும், அடிச்சு பிடிச்சி ஓடிரும். பாசிட்டிவான நேர்மறையான சக்தி ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவங்க நெற்றி நிறைய மதுரை மீனாட்சி அம்மன் குங்குமத்தையும் ராஜகாளி அம்மனுடைய மஞ்சளையும் வச்சா போதுங்க. அற்புதமான நல்ல நல்ல ஒரு மாற்றங்கள், விஷயம், பாசிட்டிவ் எனர்ஜி, சந்தோஷம், நிம்மதி அனைத்துமே கிடைக்குங்க. அதே போல் ஒரு ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்கன்னா யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. கட்டி முடிச்சு அதுக்கப்புறமா சொல்லுங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு சில காரியங்கள் சொன்னால் நடக்காது. நான் இங்கே வெளியில் போகிறேன், இந்த விஷயம் பண்ண போகிறேன், இப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நடக்காது. எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஸோ சில பேர்த்துக்கு மட்டும்தான் இது பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தாது. அதே போல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நிறைய வெயிட்டுள்ள சாமான்களை எல்லாம் உங்கள் சுவாமி பூஜை அறைக்கு மேலே வைக்காதீங்க. அந்த வெயிட் உங்கள் தலையில் எவ்வளோ நேரம் வெயிட்டு தாங்குவீங்க? கொஞ்ச நேரம் தானே, எல்லா நேரம் தாங்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதே போல தாங்க பூஜை அறை எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டை கூட்டுறதோ, கூட்டி பெருக்கி குப்பையெல்லாம் எடுத்து போட்டுருவோம், துடைக்கக்கூடாது. அதே போல் மு அதே போல் முடி வெட்டக்கூடாது, முடி அலங்காரமும் செஞ்சுக்க கூடாது. சில பேர் ஐப்ரோஸ் எல்லாம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் போய் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்க வேண்டாம், குடும்பத்துக்கு ஆகாது. அதே மாதிரி முடி கட் பண்ணுவாங்க, முடி கட் பண்ணினாலும் குடும்பத்துக்கு ஆகாது. முடி எந்த அளவுக்கு வளர்த்தி அழகா மூன்று பின்னல் வாத பித்த கபங்கள், அதாவது குடும்பத்துக்குள்ள எல்லாமே அனுசரணையாக போகக்கூடியது தான் அந்த பின்னல். அந்த பின்னல் பின்னி அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரிப்பன் வச்சு பின்னியிருப்பாங்க, குஞ்சம் வச்சு பின்னியிருப்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பின்னி அந்த இடத்துல ஒரு ரப்பர் பேண்டாவது போட்டுக்கணும். தலையை தலையை முடி ஜன் ஜடை போட்டு நடந்து போகும்போது அதனுடைய அழகும் வேற, அற்புதமும் வேற, அதிசயமும் வேற. அதனால் பெண்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இப்படி இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள எந்த விதமான கஷ்டமும் துன்பமும் வராதுங்க. சரி.